இந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களை ஒரு ஃபேன் ஃபேமிலி போய் சந்தித்து பேசியிருக்காங்க. அவங்களோட குடும்ப வெட்டிங் இன்விடேஷனில் தலைவர் வந்து அவங்களுக்கு வாழ்த்து சொல்லி ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. அதை வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்போ இணையத்தையே கலக்கிட்டுருக்கு. இயல்பாகவே தலைவர் வந்து என்ன பண்ணாலுமே அது ஸ்டைலாக தான் இருக்கும். தலைவர் அந்த எழுதுகிறதா இருக்கட்டும், தலைவர் பேசுகிறதா இருக்கட்டும், இந்த வீடியோவை பாருங்களேன், உங்களுக்கே புரியும்.
இது என்னோட நீஸுக்கு, அவங்களுக்கு தான் நேற்று வேணும். அந்த அவரோட ஹஸ்பண்ட் உங்க die hard fan. So I thought அவங்க இன்விடேஷன்.
Sivakumar. Sivakumar.
அவங்க பேர் Simran and Vishwesh.
Simran and Vishwesh. Vishwesh.
Simran and Vishwesh, they're the couple, yeah.
Vishwesh.